Hey guys, Assalamu alaikum to all. Welcome to my channel Unbox with sabi. இன்னைக்கு நம்ம சேனலில் ஒரு சூப்பரான mushroom gravy recipe எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பட் அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோஸ் எல்லாம் பார்க்குறீங்க, பட் நான் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஸோ பார்க்குறவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பார்க்க கண்டினியூ பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கும் அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் ஹீட் ஆனதும் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் இன்னைக்கு கடலை எண்ணெய் எடுத்திருக்கேன். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் அதில் ரெண்டு பட்டை ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். பட்டை ஏலக்காய் ரெண்டும் நல்லா பொரிஞ்சதும் அதில் நான் ரெண்டு பச்சை மிளகாவை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ஆறு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நம்ம இது கூட சேர்த்து வதக்கிக்கலாம். நல்லா வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் இது நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ வெங்காயம் நல்லா வதக்கிட்டு நம்ம இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். ஸோ நம்ம நல்லா இதை வதக்கி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டோட ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் இது நல்லா நம்ம சாட்டே பண்ணணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிருச்சு. என்னெல்லாம் பிரிஞ்சு மேலே வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் நம்ம இதில் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நாலு பெரிய சைஸ் தக்காளியை கட் பண்ணி நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா இந்த அளவுக்கு வதங்கி சாஃப்ட் ஆயிடுச்சு. நம்ம இந்த சமயத்தில் மசாலா சேர்த்துக்கலாம். கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டரை டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட்டவோ இல்லை குறைக்கவோ செஞ்சுக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா ஆர் பிரியாணி மசாலா எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு பிரியாணி மசாலா சேர்த்துருக்கேன். இது நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ண மசாலா. இதோட ஃபுல் டீட்டெயிலான ரெசிபி வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் ஐ கார்ட்லையும் கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க செக் அவுட் பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, மசாலா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் மசாலா தீஞ்சு போகாமல் இருக்கிறதுக்காக லைட்டாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்புறம் ஃப்ரெஷ்ஷாக இருக்க மல்லி இலையும் புதினா இலையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காளானை சேர்த்துக்கலாம். சிக்ஸ் ஹண்ட்ரட் கிராம் அளவுக்கு நான் காளான் சேர்த்துருக்கேன். லஞ்ச் அண்ட் டின்னர் ரெண்டுக்குமே சேர்த்து நான் கிரேவி பண்ணுறதுனால நான் கொஞ்சம் அதிகமாக செஞ்சுருக்கேன். ஸோ ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மசாலா எல்லாமே அந்த காளானோட மர்ஜ் ஆகணும், அந்தளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா கலந்ததுக்கப்புறம் மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் சிம்லேயே வச்சு குக் பண்ணிக்கலாம். ஓகே, ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதில் தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஊற்றி கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மறுபடியும் மூடி போட்டு கொதிக்க விடுவோம். தண்ணி இந்த அளவுக்கு வற்றினதுக்கப்புறம் நம்ம இதில் தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கலாம். அரை மூடி தேங்காவை அரைச்சி பால் எடுத்து வச்சுருக்கேன், அதை நம்ம இதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். கலந்து விட்டு மூடி போட்டு ஒரு டூ மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம இதில் பெப்பர் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் காரம் நல்லா சாப்பிடுவீங்க அப்படின்னா நீங்கள் பெப்பர் பவுடர் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். இல்லை எனக்கு காரம் வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த ஸ்டெப்பை ஸ்கிப் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கடைசியாக இறக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்து நம்ம இறக்கிடலாம். சூப்பரான mushroom gravy recipe சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது நீங்கள் ஒயிட் ரைஸ், சப்பாத்தி, தோசை இதுக்குள்ளே சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். மஷ்ரூம் கிரேவி ரெசிபியை நீங்கள் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், கமெண்ட் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை டேப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்கள் ஃபோனுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you guys.